வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். புலம்பெயர் தொழிலாளர்கள் மற்றும் சிறை கைதிகளின் வாக்குரிமையை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதிக்கு கோரிக்கை. தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு கோரி மல்லாவியில் கையெழுத்து போராட்டம். காரைநகர் படகு கட்டுமான தளத்தை புனரமைக்க இந்தியா உதவி.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். எந்தவொரு காரணங்களுக்காகவும் பிள்ளைகளுக்கான கல்வி சந்தர்ப்பங்கள் தவிர்க்கப்படுவது நிறுத்தப்பட வேண்டும் எனவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மகரகம தேசிய கல்வி நிறுவனத்திற்கு கண்காணிப்பு விஜயத்தை மேற்கொண்ட போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்காலத்தில் பாடசாலைகளில் உயர்தர வகுப்புகளில் ஆண் பிள்ளைகள் கல்வி செயற்பாடுகளில் இருந்து விலகிச் செல்வது அதிகரித்துள்ளது. எந்தவொரு சமூக பொருளாதார காரணங்களை அடிப்படையாக கொண்டும் பிள்ளைகளுக்கான கல்வி சந்தர்ப்பங்கள் தவிர்க்கப்படுவதற்கு இடமளிக்க கூடாது. சமூகத்திற்கு பொறுப்பு கூறும் பிரஜையை உருவாக்குவதற்கென கல்விக்காக ஒதுக்கப்படும் ஒவ்வொரு மூலதனத்தையும் நாட்டின் எதிர்கால முதலீடாகவே நாம் பார்க்கிறோம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் மல்லாவியில் குறித்த கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றது.
தமிழ் அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பும் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி குறித்த கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றது. இதில் மத தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூகப்பட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டனர். நீண்ட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி சேகரிக்கப்படும் குறித்த கையெழுத்துக்கள் மகஜராக ஜனாதிபதி அவர்களிடம் கையளிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசியலமைப்பு மற்றும் சுற்று நிரூபங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் வழங்கப்பட்ட போதிலும் நடைமுறையில் அது மறுக்கப்படுவதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் தெரிவித்துள்ளார். அண்மையில் சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாணம் பிராந்திய அலுவலகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மாற்றுத்திறனாளிகள் கல்வி கற்பதிலிருந்து தொழில் வாய்ப்பினை பெற்றுக் கொள்வது வரை அவர்கள் நடைமுறையில் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்நோக்குகின்றனர். குறிப்பாக கூற வேண்டுமானால் இலங்கை அரச வேலை வாய்ப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் புறக்கணிக்கப்படுகின்றார்கள். அரச கட்டடங்களில் மாற்றுத்திறனாளிகள் அல்லது வலுவிழந்தவர்கள் தாமாக சென்று தமது சேவைகளை பெறுவதற்கான ஏற்பாடுகள் இருந்தும் தற்போது புதிய கட்டடங்கள் கட்டப்படும் போது குறித்த நடைமுறைகளை கடைபிடிப்பது குறைவாக உள்ளது. மேலும் வடமாகாணத்தில் பல ஆயிரம் மாற்றுத்திறனாளிகள் உள்ள நிலையில் அவர்களின் தேவைகள் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழு விசேட கவனம் செலுத்தும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வருடாந்த பிறப்பு வீதம் கணிசமான வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாக சிறுவர் நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். அதன்படி இலங்கையில் வருடாந்த பிறப்பு வீதம் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் இருந்து இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரமாக குறைந்துள்ளதாகவும் புற்றுநோய், சர்க்கரை நோய் போன்ற நோய்களால் தற்போது பிறக்கும் குழந்தைகள் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர் எனவும் தெரிவித்துள்ளார். எனவே தற்போதைய சூழ்நிலையில் குழந்தைகள் நாட்டில் பாதுகாக்கப்பட வேண்டிய சொத்துக்கள் என வைத்தியர் தீபால் பெரேரா வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காரைநகர் படகு கட்டுமான தளத்தை புனரமைப்பதற்கு இந்தியா இலங்கை இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. வரையறுக்கப்பட்ட சீனோர் நிறுவனத்திற்குரிய காரைநகர் படகு கட்டுமான நிலையத்தின் புனரமைப்பிற்காக நடவடிக்கைகளை பூர்த்தி செய்தல், தேவையான இயந்திர உபகரணங்கள் மற்றும் அலுவலக உபகரணங்களை பெறுகை செய்தல் போன்றவற்றுக்காக இருநூற்றி தொன்னூறு மில்லியன் ரூபாய் நிதியொதுக்கீடுகளை வழங்குவதற்கு இந்திய அரசு உடன்பாடு தெரிவித்துள்ளது.
காரைநகர் படகு கட்டுமான தளம் புனரமைப்பானது உள்ளூர் மீனவர்களின் வாழ்வாதார வாய்ப்புகளை பெருக்கவும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் மேலும் தரமான மீன்வள பொருட்களின் விநியோகத்தை மேம்படுத்தவும் உதவியாக அமையும் என இந்தியா நம்பிக்கை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புலம்பெயர் தொழிலாளர்கள் மற்றும் சிறை கைதிகள் ஆகியோரின் வாக்குரிமையை உறுதி செய்யுமாறு கோரிக்கை விடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மீண்டும் எழுத்து மூலமான கடிதம் ஒன்றை அனுப்பவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் Ratnayake தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஜனாதிபதியிடம் புலம்பெயர் தொழிலாளர்கள் மற்றும் சிறை கைதிகள் ஆகியோரின் வாக்குரிமையை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு கோரியிருந்தேன். இவ்வாறான நிலையில் இந்த ஆண்டில் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகளுக்கான தேர்தல்கள் நடத்தப்படவுள்ளதாக ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார் ஜனாதிபதி அறிவித்துள்ளார். ஆகவே விரைந்து நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டால் குறித்த இரு தரப்பினருக்குமான வாக்குரிமையை உறுதி செய்ய முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் Ratnayake தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். சிரியாவில் உள்ள I S I S அமைப்பின் இலக்குகள் மீது விமான தாக்குதலை மேற்கொண்டதாக பிரான்சின் பாதுகாப்பு அமைச்சர் செபஸ்டியன் லெபர்கொனு தெரிவித்துள்ளார். சிரியா ஈராக்கில் I S அமைப்பிற்கு எதிராக செயற்பட்டு வரும் சர்வதேச கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பிரான்ஸ் படையினர் I S I S அமைப்பினருக்கு எதிரான நடவடிக்கைகளில் பிரான்ஸ் படையினர் தொடர்ந்தும் ஈடுபடுகின்றனர். பிரான்சின் ரபெல் போர் விமானங்களும் அமெரிக்காவின் ரீப்பர் ஆளில்லா விமானங்களும் இணைந்து பசார் அல் அசாத்தின் அரசாங்கத்தின் வீழ்ச்சியின் பின்னர் I S I S இலக்குகள் மீது மேற்கொண்ட முதல் தாக்குதல் இதுவென்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் குசல் பெரேரா குவித்த கன்னிச்சதத்தின் உதவியுடன் நியூசிலாந்தை ஏழு ஓட்டங்களால் இலங்கை வெற்றி கொண்டது. இந்த போட்டியில் நாற்பத்தி நான்கு பந்துகளில் சதத்தை பூர்த்தி செய்த குசல் பெரேரா இலங்கைக்கான அதிவேக சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் சதத்தை குவித்து மைல்கல் சாதனையை நிலைநாட்டினார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பல்லேகலையில் இரண்டாயிரத்தி பதினொன்றில் திலகரட்ன டில்ஷான் ஐம்பத்தி ஐந்து பந்துகளில் குவித்த சதமே இலங்கைக்கான அதிவேக சர்வதேச டி டுவெண்டி சதமாக இதற்கு முன்னர் இருந்தது. இலங்கையின் இந்த வெற்றியில் குசல் பெரேராவின் அதிரடி சதமும் அணித்தலைவர் சரித் அசலங்கவின் சகலத்துறை ஆட்டமும் முக்கிய பங்காற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புலம்பெயர் தொழிலாளர்கள் மற்றும் சிறை கைதிகளின் வாக்குரிமையை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதிக்கு கோரிக்கை.
தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு கோரி மல்லாவியில் கையெழுத்து போராட்டம். காரைநகர் படகு கட்டுமான தளத்தை புனரமைக்க இந்தியா உதவி. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.